ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் எழுபத்து மூன்று. பீஷ்மர் வீழ்ந்தார். பத்தாவது நாள் யுத்தம். சிக்கண்டியை முன்னால் வைத்து கொண்டு அர்ஜுனன் பிதாமகரை தாக்கினான். கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பைப் போல் பீஷ்மர் ஜொலித்தார். சிக்கண்டியின் அம்புகள் கிழவருடைய மார்பை பிளந்தன. அப்போது பீஷ்மருடைய கண்களிலிருந்து தீப்பொறிகள் பறந்தன. அந்த திருஷ்டியானது அப்படியே சிக்கண்டியை எரித்து விடும் போலிருந்தது. அடுத்த நிமிஷம் அவர் கோபம் தணிந்து தம் காலம் வந்துவிட்டது என்று எண்ணி ஸ்திரீ ஜன்மமாகிய சிக்கண்டியை எதிர்க்காமலே நின்றார். பார்த்தவர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமாக இருந்தது. தேவர்களும் வியந்தார்கள். சிகண்டி பீஷ்மருடைய மனநிலையை கவனிக்காமல் அம்பு மேல் அம்பு எய்து கொண்டே போனான். பீஷ்மர் சும்மா இருந்த இச்சமயத்தில் அர்ஜுனனும் மனதை உறுதிப்படுத்தி கொண்டு பிதாமகருடைய மர்மஸ்தானங்களை நன்றாக குறிவைத்து பார்த்து அடித்தான். உடல் முழுவதும் இவ்வாறு பிளக்கப்பட பீஷ்மர் புன்சிரிப்பு செய்து துச்சாதனனை பார்த்து, இவை அர்ஜுனனுடைய அம்புகள், இவை சிகண்டியின் அம்புகள் அல்ல. தாய் நண்டின் உடலை அதன் சிசுக்கள் கிழிப்பது போல் இந்த அம்புகள் என் உயிரை துன்புறுத்துகின்றன என்றார். தன்னுடைய அருமை சீடன் எய்த அம்புகளை அவ்வாறு பிதாமகர் கருதினார். இவ்வாறு சொல்லி ஒரு சக்தி ஆயுதத்தை எடுத்து பார்த்தன் மேல் வீசினார். அதை அவன் மூன்று பாணங்களால் வெட்டினான். அதன் மேல் இது கடைசி போர் என்று கத்தியும் கேடயமுமாக பிதாமகர் கீழே இறங்க பார்த்தார். அவர் அவ்வாறு இறங்கு முன் அர்ஜுனன் அவருடைய கேடயத்தை அம்புகளால் வெட்டி துண்டு துண்டாக்கினான். பிதாமகரின் உடல் முழுவதும் இரண்டு விரற்கடை இடம் கூட இல்லாமல் அர்ஜுனனுடைய அம்புகள் பாய்ந்தன. ரதத்தினின்று பீஷ்மர் தலை கீழாக தரையில் வீழ்ந்தார். அவர் விழும்போது விழும்போது தேவர்கள் வானத்தில் கைகூப்பி நின்று நமஸ்கரித்தார்கள். நல்ல மணமும் குளிர்ந்த நீர்த்துளிகளும் கலந்த காற்று வீசிற்று. ஆகாயத்திலிருந்து பூமிக்கு இறங்கி உடலுக்கு உணவும் ஆன்மாவுக்கு மங்களமும் தந்து மக்களுக்கெல்லாம் தாயாகி நிற்கும் கங்கையின் அவ்வரசபுத்திரன் தகப்பனான தகப்பனான சந்தனு ராஜாவுக்கு சுகம் தருவதற்காக தனக்கு சந்ததியும் வேண்டாம், விவாகமும் வேண்டாம் என்று அனைத்தும் துறந்து விரதம் காத்த வீரன், பரசுராமனை வென்ற நிகரற்ற சூரன், தன்னை சந்தேகித்த துரியோதனனுக்காக தன் சத்தியத்தை நிரூபிக்க உடல் முழுவதும் நெருப்பாக எரிக்கும் அம்புகள் பாய்ந்து உடல் விழும் வரையில் அவனுக்காக தன் கடமையை செய்துவிட்டு பாரதப் போரின் பத்தாவது நாளில் பிதாமகர் தேறி நின்று கீழே விழுந்தார். பீஷ்மர் விழும்போது கௌரவர்களுடைய இதயங்களும் கூட விழுந்தன என்கிறார் வியாசர். பீஷ்மருடைய உடல் தரையை தீண்டவில்லை. தேகத்தில் எல்லா பாகங்களிலும் குத்தி கோத்து நின்ற கொடிய அம்புகள் பிதாமகருடைய உடலை அப்படியே மேலாக தாங்கி நின்றன. அவ்வாறு நிலத்தை தீண்டாமல் அம்பு சயனத்தில் கிடந்த உடல் புது தேஜஸுடன் ஜொலித்தது. இரு புறத்து சேனைகளும் யுத்தத்தை நிறுத்திவிட்டு திரள் திரளாக யுத்த களத்தில் விழுந்து கிடந்த பிதாமகரை பார்க்க ஓடி வந்தார்கள். பிரஜாபதியான பிரம்மனை தேவர்கள் நமஸ்கரிப்பது போல் பாரத தேசத்து அரசர்கள் பீஷ்மரை வணங்கி நின்றார்கள். என் தலையில் அம்பு குத்தவில்லை, அது தொங்குகிறது. உயர தூக்கி தாங்கும்படியான ஏதேனும் வைத்து உதவுங்கள் என்றார் பீஷ்மர். அருகிலிருந்த அரசர்கள் உடனே ஓடிப்போய் தலையணைகளை கொண்டு வந்தார்கள். பட்டும் பஞ்சுமாக இருந்த அந்த தலையணைகளை பிதாமகர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவ்விடமிருந்த அர்ஜுனனை நோக்கி, அப்பனே பார்த்தா, என் தலைக்கு ஆதாரமில்லை, கீழே தொங்குகிறது. சரியான தலையணையை பார்த்து கொண்டு வந்து வைப்பாயாக என்றார். தன் உயிரை குடிக்கும் அம்புகளை எய்த அர்ஜுனனை பார்த்து புன்சிரிப்புடன் இந்த வார்த்தைகளை சொன்னார். அதை கேட்டதும் அர்ஜுனன் தன் தூணியிலிருந்து மூன்று அம்புகளை எடுத்து பிதாமகர் தலையை அவற்றின் கூரிய முனைகளின் மேலே வைத்து அமைத்தான்.
அரசர்களே, அர்ஜுனன் அமைத்திருக்கும் தலையணையே எனக்கு மகிழ்ச்சி அளித்தது. தேகத்தை விட்டு பிரிய இந்த காலம் தகுந்ததல்ல. உத்தராயணம் வரையில் நான் இந்த இடத்திலேயே இப்படியே கிடப்பேன். அது வரையில் என் ஆத்மா தேகத்தில் நிற்கும். உங்களில் அப்போது யாராவது உயிரோடு இருப்பீர்களோ அவர்கள் வந்து என்னை பார்க்கலாம் என்றார். பிறகு பிதாமகர் அர்ஜுனனை பார்த்து, அப்பனே, உடலெல்லாம் எரிகிறது, கொஞ்சம் குடிக்கத் தண்ணீர் தருவாய் என்றார். உடனே அர்ஜுனன் தன் வில்லை நன்றாக வளைத்து பீஷ்மருக்கு வலது பக்கத்தில் அம்பை நிலத்திற்குள் செல்லும்படியாக விட்டான். அது பாதாளத்தில் புகுந்து மறைந்து உடனே அந்த இடத்தில் ஒரு ஊற்று கிளம்பி உயர குதித்து பாய்ந்தது. தாயாகிய கங்கை தன் அருமை மகனுடைய தாகத்தை தீர்க்க வந்தது என்றார் கவி. அமிர்தம் போன்ற அந்த ஜலத்தை குடித்து பீஷ்மர் தாகத்தை தீர்த்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தார். துரியோதனா, நல்ல அறிவை அடைவாயாக. அர்ஜுனன் என் தாகத்துக்கு தண்ணீர் எப்படி உண்டாக்கினான் பார்த்தாயா? இதை உலகத்தில் வேறு எவன் செய்வான்? இனி தாமதிக்க வேண்டாம், அவனிடம் சமாதானமாக போ. இந்த யுத்தம் என்னோடு முடிவு பெறலாம். அப்பனே, நான் சொல்வதைக் கேள், பாண்டவர்களுடன் சமாதானம் செய்து கொள் என்றார். நோயாளிக்கு இறக்கும் தருவாயிலும் மருந்து பிடிக்காது, கசக்கிறது என்பான். அவ்வாறே துரியோதனனுக்கும் பிதாமகரின் பொன்மொழிகள் பிடிக்கவில்லை. அரசர்கள் எல்லாரும் தத்தம் பாசறைக்குச் சென்றார்கள். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.